சற்று முன் மீண்டும் திமுகவில் இணைந்தார் mk.Alagiri. Stalin கொடுத்த பிரமாண்ட வரவேற்பு, கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மு.க. அழகிரியும் அவருடைய ஆதரவாளர்களும் வேறு எந்த கட்சிக்கும் செல்லாமல் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறார்கள். Alagiri ஆதரவாளர்களாக அறியப்படும் நபர்கள் வேறு யாருடைய ஆதரவாளர்களாகவும் மாறாமல் மு.க. அழகிரியிடம் அதிகாரம் இருந்தபோது எப்படி இருந்தார்களோ அதே மாதிரியே அதிகாரம் இல்லாத சூழலிலும் அவருடைய ஆதரவாளர்களாகவே தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக பயணித்து வருகிறார்கள். ஆனால் தொடர்ந்து அரசியல் களத்தில் பங்களிப்பில்லாமல் ஒதுங்கியே இருந்தால் காலப்போக்கில் தங்களுடைய அரசியல் வாழ்க்கையே சூனியமாகிவிடும் என்பதை அறிந்த அவர்கள் இது குறித்து மு.க. அழகிரியிடம் தெரிவித்ததாகவும் அவர்கள் கருத்தில் உடன்பட்ட மு.க. அழகிரியும் முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலினுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி தங்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளும்படியும் கோரிக்கை அளிக்க ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த நிலையில்தான் Alagiri ஆதரவாளர்கள் 9 பேர் மன்னிப்பு கடிதம் எழுதி அதனை மதுரை நகர் திமுக மாவட்ட செயலாளர் கோ தளபதி வாயிலாக முதல்வருக்கு அனுப்பி வைத்துள்ளனர். குறிப்பாக மு.க. அழகிரியின் தீவிர ஆதரவாளரும் அவரது விசுவாசியும் அவரின் நிழல் என்று அறியப்படுவருமான மதுரை முன்னாள் துணை மேயர் மன்னனும் மன்னிப்பு கடிதம் எழுதி முதல்வருக்கு அனுப்பி வைத்துள்ளார். அவரோடு இசக்கிமுத்து உள்ளிட்ட 9 பேர் மன்னிப்பு கடிதம் எழுதி தங்களை கட்சியில் மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று திமுக தலைவருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் மு.க. Alagiri ஆதரவாளர் இசக்கிமுத்து என்பவர் எழுதியுள்ள மன்னிப்பு கடிதத்தில், நான் 1973ஆம் ஆண்டு முதல் கட்சியில் இணைந்து செயல்பட்டு வந்ததாகவும் வட்டச் செயலாளர் முதல் அவைத்தலைவர் வரை பல்வேறு பொறுப்புகளில் இருந்து வந்துள்ளேன் என்று குறிப்பிட்டு 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற கட்சி நிர்வாகிகள் தேர்தலில் மு.க. Alagiri ஆதரவாளர்களான நாங்களும் மனு தாக்கல் செய்தோம். ஆனால் எங்கள் மனு நிராகரிக்கப்பட்டது. இதனால் கோபமடைந்த மு.க. Alagiri இந்த விஷயத்தை திமுக தலைவர் மு. கருணாநிதி கவனத்திற்கு கொண்டு சென்று அப்போதைய அமைப்பு செயலாளரை அழைத்து கடுமையாக கண்டித்தார். பின்னர் அவர் வெளிநாடு சென்ற நிலையில்தான் சிலர் திமுக போட்டி பொதுக்குழு நடக்கும் என்ற போஸ்டர் அடித்தனர். ஆனால் அதற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை. எனவே நாங்கள் இந்த நீக்கத்தை ரத்து செய்து மீண்டும் கட்சியில் சேர்த்து கொள்ள வேண்டும். நீக்கப்பட்ட இத்தனை ஆண்டுகளில் வேறு எந்த கட்சிக்கோ அமைப்புக்கோ நாங்கள் செல்லவில்லை என்பதை கவனத்தில் கொண்டு திமுக தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு பெற்று மீண்டும் அரசியல் களத்திற்கு வர வேண்டும். இல்லையென்றால் அரசியலில் தங்களுக்கு எதிர்காலம் இல்லாமல் ஆகிவிடும் என்பதை உணர்ந்து இந்த மன்னிப்பு கடிதம் எழுதப்பட்டிருப்பதால் வரும் தேர்தல்களில் மீண்டும் மு.க. அழகிரியின் ஆதரவாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதேபோல் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் தன்னுடைய தம்பியும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலினுடன் இணக்கமாக செல்லும் முடிவை மு.க. Alagiri எடுத்து விட்டதாகவும், முதல்வரும் மு.க. Alagiri மகன் தயாநிதி Alagiri வேலூர் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்ற போது 2 முறை சென்று பார்த்து அவருக்கான சிகிச்சையை முறையாக வழங்க மருத்துவர்களை அறிவுறுத்தியும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார்.
இந்த நிலையில் இருவரும் கண்களும் பணிந்து இதயம் இனித்துள்ளதால் விரைவில் மு.க. Alagiri யும் திமுகவில் இணைத்துக் கொள்ளப்படுவார் என்று அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இதற்கான சரியான சமயம் பார்த்து பிரமாண்ட விழாவை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தில் மு.க. Alagiri அவர்களையும் அவருடைய ஆதரவாளர்களையும் இணைப்பதற்கான முயற்சியில் ஸ்டாலின் இறங்கி இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுகவினரையும் கொண்டாட வைத்து வருகிறது.